டிவிகேனுடைய செயற்குழு கூட்டம் இன்னைக்கு நடந்தது. செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானங்கள் வழக்கமாக எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த வைக்கிற தீர்மானம் தான். அதில் ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் கட்சியிலையுமே இருக்கிற ஒரு விஷயம் தான் வந்து லீடராக முதல்வர் வேட்பாளராக யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த முதல்வர் வேட்பாளராக ஒருமித்த ஆதரவோடு நாங்கள் வந்து தளபதி விஜயை தேர்ந்தெடுக்கிறோம், இல்லை தவெக தலைவர் விஜயை தேர்ந்தெடுக்கிறோம். ஓகே, ஏன்னா அவங்களுடைய அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே vijay சொன்ன விஷயம் வந்து ஆட்சியில் பங்கு கூட்டணி அப்பொழுதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ இந்த ஸ்பீச் இந்த செயற்குழுவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு 3-4 விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டார் vijay. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் நடிகரை தாண்டி ஒரு மாஸ் லீடர் அப்படின்ற ஒரு இடத்திற்கு vijay வந்திருக்கிறார், வந்துவிட்டார். இதை சரியா பிடிச்சிக்கிட்டு போனார்னு வச்சுங்க, இந்த 6 மாத 7 மாத காலத்துல வந்து அது 2026 ஒரு கணிசமான வாக்கு வாங்குவார், இல்லது அவர் நினைக்கிற மாதிரி ஒரு முக்கியமான இடத்திற்கு வந்து சேருவார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதான் வந்து நாங்க முதல்வர் வேட்பாளர் vijay தான் அப்படின்னு இது தொடர்ச்சியா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த கூட்டணி விஷயம் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. வந்து இவர் வந்து யார் கூட கூட்டணி, அப்புறமா வந்து மறைமுகமா பிஜேபியினுடைய பி டீம் vijay அதெல்லாம் சும்மா மறைக்கிறாரு, அவங்க வந்து ஜோசப் vijay அப்படின்னு பேசினாலும் சரி, வேற விதமா எது விமர்சனம் பண்ணாலும் சரி, இவர் வந்து அப்பட்டமான பிஜேபியோட பி டீம் தாம்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இவர் ஏன் தொடர்ச்சியா வந்து அதிமுக விமர்சனமே பண்ண மாட்டேன்றாரு அப்படின்னு அது ஒரு பக்கம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிர்வாகிகள், முக்கியமான ஆட்கள், அவருடைய கட்சியில் உள்ள தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து விஜயை விமர்சிக்க கூடாது, விஜய்க்கு எதிராக எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி மறைமுக உத்தரவு போட்டிருப்பதாக ஒரு தகவல். அது கூட ஒருவேளை உண்மையா இருந்தா இருக்கலாம். சரிங்க, ரைட்டு. இப்போ அதிமுக பிஜேபி கூட இருக்குது, அப்ப அதிமுக கூட எப்படி வந்து டிவிகே கூட்டணி வச்சுக்கோம், இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சரி, கூட்டணின்ற விஷயம் ஒரு மறைமுகமான ஒரு பேச்சுவார்த்தை vijay நடத்திக்கிட்டு இருக்காரு. அதுவும் எப்படின்னா, நாங்க தான் முதல்வர் வேட்பாளர், ஒரு தடவை கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தா நாங்க தான் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து. இல்ல கர்நாடகா அரசியல் மாதிரி 2.5 வருஷம் நீங்க, 2 வருஷம் நாங்க அப்படின்ற மாதிரியான அந்த உடன்பாடு. இன்னொரு பக்கம் பார்த்தாங்கன்னா கூட்டணிக்குள்ள வராத இருக்கிற கட்சிகள் தேமுதிக, அப்புறமா வந்து பாமக, கம்யூனிஸ்டுகள் மேபி அவங்க டிஎம்கே கூட தான் சேர போறாங்க, அவங்க கூட தான் இருப்பாங்க. அது மற்ற கட்சிகள்லாம் இவங்கெல்லாம் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து விஜயை முதல்வர் வேட்பாளராக வைக்க போறாங்க. அந்த மக்கள் நல கூட்டணின்னு கூட நான் ஒரு வீடியோல பேசியிருந்தேன். மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணியா, மறுபடியும் ஒரு விஜயகாந்துக்கு ஏற்பட்ட நிலைமையா விஜய்க்கு அப்படின்னு மாதிரி இது எல்லாம் வந்து இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் விஜய்க்கு அரசியலே பண்ண தெரியலப்பா, அவர் வந்து நடிகர்ப்பா, அவர் வந்து அவர் வெளியே வராரு, பேசுறாரு, காணாம போயிடுறாரு, மறுபடியும் வந்து ஸ்ட்ராங்கா பேச மாட்டேன்றாரு, பரந்தூருக்கு போறாரு, அப்புறமா வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழாக்கு வராரு. இப்போ நாம கூட பேசியிருந்தோம் வந்து இந்த அஜித்குமார் விவகாரம், அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத்து, அங்கே போய் அந்த வீட்டுக்கு போனது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதமாக போயிட்டாருங்க அப்படின்னு மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்தில் கொஞ்சம் இல்லை, நிறையவே ஆவேசமாக vijay பேசியிருந்தார். குறிப்பான ஒரு விஷயம் வந்து மதவாத அரசியல் செய்யக்கூடிய, பிளவுவாத அரசியல் செய்யக்கூடிய பிஜேபியுடன் நாங்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ கூட்டணி கிடையாது. இந்த மறைமுகமான அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்ப மறைமுகமான கூட்டணி ஒன்று இருந்துகிட்டே இருக்கா அப்படின்னு, ஆமா அது ரைட்டு, நாங்க யாரு கூட கூட்டணி இல்லைங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கொல்லப்புறம் போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொல்லப்புறமா வந்து சில பொட்டியில வாங்குற சமாச்சாரங்கள்லாம் உண்டு, அது ரைட், அதுக்குள்ள போக வேண்டாம், அது மக்களுக்கே தெரியும், எலெக்ஷன் நெருங்க நெருங்க இதெல்லாம் இது ரைட்டு ஓகே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் ஏன் இன்னும் அதிமுக விமர்சிக்க மாட்டேன்றாரு, எங்கள் அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி வந்து பாஜக, இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பொழுதுதான் மற்றவங்க மாதிரின்னு கூட சொல்ல வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடிய, அதுவும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடிய திமுக அதிமுக மாதிரி டிவிக்கே கிடையவே கிடையாது. நாங்கள் உறுதியாக நிற்கிறோம், கூட்டணின்ற பேச்சுக்கு கிடையாது, அதுவும் பாஜகவுடன் கூட்டணின்ற ஒரு விஷயமே கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அவர் இந்த செயற்குழு கூட்டத்துல பிஜேபி மீதுதான் அவருடைய தாக்குதல் அதிகமாக இருந்தது, ஒன்றிய அரசு மீதுதான் அவருடைய கவனம், அவருடைய தாக்குதல் அதிகமாக இருந்தது. அதிமுகவை பத்தி விமர்சிக்காத vijay அதிமுகவை நேரடியாகவே இந்த வாட்டி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக vijay 2026 தனியாக தான் சந்திக்க போகிறார், யாருடனும் கூட்டணி இல்லை என்ற உறுதியாகிடுச்சு ஒரு பக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழகத்தில் நீங்கள் விஷமத்தனமான ஒரு மதவாத அரசியலை செய்தால் அது எடுபடாது. குறிப்பா வந்து எங்க கொள்கை தலைவர்களான பெரியார் மற்றும் அண்ணாவை நீங்கள் விமர்சனம் செய்து கொண்டு அல்லது அவருக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு நீங்கள் தமிழகத்தில் அரசியல் பண்ணா அது வாய்ப்பே இல்லை ராஜா. இதுதான் இங்கிருந்து ஆரம்பிச்ச ஒரு விஷயம்தான் தெல்ல தெளிவா அவர். ஏன்னா ரெண்டு தீர்மானங்களை vijay தான் வந்து வாசிச்சார். அதுல முக்கியமான ஒரு பிரச்சனை, ஏன்னா இந்தியா முழுக்க குறிப்பாக வட இந்தியாவில் விவசாயிகள் பிரச்சனையை தொட்டுதான் பல அரசியல் தலைவர்கள் பல அரசியல் கட்சிகள் அப்படி மேல வந்தது. டெல்லிக்கு பக்கத்தில் தொடர்ச்சியாக விவசாயிகள் தங்களை தாங்களே மாய்த்து கொண்ட சம்பவம் சில வருடங்களுக்கு முன் நடந்தது. அது என்ன அப்படின்னு போய் பார்க்க போனா, ஒரு மத்திய அமைச்சரும் அவருடைய மகன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து செய்த ஒரு விஷயம் வந்து இது ஒரு திரைப்படமா வந்துருச்சு, ஒரு நாவலா வந்துருச்சு. இதைத்தான் தமிழில் வெற்றிமாறன் எடுக்கிறதா இருந்தது வந்து. இதில் தான் vijay நடிப்பதாக ஒரு பேச்சுவார்த்தையில முடிச்சு அந்த கதையெல்லாம் கூட சொல்லிட்டாரு. இவ்வளவு அழுத்தமா அப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, வெற்றிமாறன் கதையெல்லாம் சொல்லிட்டாரு. சார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, ரொம்ப அரசியல் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஒரு படமா இருக்குது அப்படின்னு வெற்றிமாறன் சொன்னதாக என்னன்னா, சார் நீங்க விவசாய அரசியல விவசாயிகளுடைய பிரச்சனையை கையில் எடுத்தா அது பெரிய இதுவாகும், அது ஏற்கனவே கத்தியில எடுத்துட்டாரு அப்படின்னா கத்தியில வந்து தண்ணீர் பிரச்சனை எடுத்தா ரைட்டு, இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு செயற்குழு கூட்டத்திலும் விவசாயிகள் பத்தி தான் பேசியிருக்காரு. இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயிகள் தான், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தவெக நாங்கள் முன்னே நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. குறிப்பா இந்த பரந்தூர், எங்க பரந்தூர்ல சில குடும்பங்கள் இருக்கிறது, சில ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த சில குடும்பங்கள் அப்படின்னு எப்படி நீங்க வந்து முடியும்? சில வீடுகள், சில மக்கள்கள் அப்படின்ட்டு ஆயிரக்கணக்கான மக்கள்கள், 1000 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்கள் 1000 நீர்நிலைகள், இவர்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு அங்கேயே நீங்க கொண்டு வரணும். அப்படியாப்பட்ட விமானம் அங்க தேவையா? இதுக்கு நான் ஒத்துக்கவே முடியாது. அதுவும் குறிப்பா நான் பரந்தூருக்கு, அதாவது நாங்கள் டிவிகே பரந்தூருக்கு போன பிறகுதான் இதை வந்து நேஷனல் லெவல்ல ஒரு பெரிய விஷயமா எடுக்கப்பட்டது. அதன் பிறகுதான் முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்றாரு. இதுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா எப்படிங்க இது வந்து நீங்கள் இடம் தராமலா, தமிழக அரசு இடம் கொடுக்காமலா அங்க வந்து விமான நிலையம் இது பண்ண முடியும்? இங்க மத்திய அமைச்சர் வந்து, எங்க மத்திய அமைச்சர் வந்து இங்க பேசுறாரு, தமிழக அரசு எங்களுக்கு கொடுத்திருக்கிற இடத்துல தான் நாங்க வந்து, இங்க மத்திய அமைச்சர் வந்து பேசுறாரு, தமிழக அரசு கொடுத்திருக்கிற இடத்தில் தான் நாங்கள் விமான நிலையத்தை அமைக்க போகிறோம் என்று. ஆனா ஏன் இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க கையாளுறீங்க? இங்கெல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்கள் அவங்கெல்லாம் வந்து விவசாயிகள் அப்படிலாம் பண்ணாதீங்க. குறிப்பாக தமிழக அரசு, தமிழக முதல்வருக்கு நான் தொடர்ச்சியாக வைக்கிற கோரிக்கை என்ன என்றால், நீங்கள் உங்களுடைய அதிகாரிகள், உங்களுடைய அமைச்சர்களை திரும்ப திரும்ப அமைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. வந்து இங்க இருக்கிற விவசாயிகளை, பரந்தூர்ல இருக்கிற விவசாயிகளை நீங்க வந்து கோட்டைக்கு கூப்பிடுங்க, அங்க அவங்கள சந்திங்க, தலைமைச் செயலகம் வர வைங்க, அங்க வந்து மீட் பண்ணுங்க. ஆனா மீட் பண்ண மாட்டேன்றீங்களே. அப்படி நீங்க மீட் பண்ணல அப்படின்னா நான் அவர்களை ஒன்று திரட்டி கோட்டைக்கு, தலைமைச் செயலகத்துக்கு நான் கொண்டு வருவேன். இங்கதாங்க vijay. இதுதான் நம்ம திரைப்படத்தில் இதை கூட ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு, நல்லா சூப்பரா வசனம் பேசுறாருப்பா அப்படின்னு. இதை செயல்படுத்த ஆரம்பித்தால், குறிப்பாக செயல்படுத்துவார் vijay. இதுன்னு கிடையாது, வந்து ஒரு போராட்ட களத்திற்குள் இனி நம்ம சும்மா வந்து பனையூர்லயோ நீலாங்கரையிலையோ நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தா அது லாய்க்கப்படாது. களத்துல இறங்கணும்ன்ற ஒரு முடிவோடு வந்தாச்சு. இந்த தீர்மானத்தில் சில அன்அபிஷியலான தகவல்கள், மீடியாவுக்கு கொடுக்காத தகவல்கள் என்னன்னா, இதுக்கப்புறம் இருந்ததெல்லாம் போதும், மக்கள் பிரச்சனைக்கு நான் களத்துல இறங்குறேன், vijay சொன்னதாக நான் வரேன், இதுக்கப்புறம் முழு நேர அரசியல நான் உள்ள இறங்குறேன் அப்படின்னு சொன்னது. அதனால்தான் நான் ஒன்று திரட்டி விவசாயிகளை அங்கு கொண்டு போக போறேன் அப்படின்னு சொன்னது. இன்னொரு முக்கியமான விஷயம், தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்ட விஷயங்கள், அப்புறம் பேசப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, ஆகஸ்ட் மாசமே ரெண்டாவது மாநாடை நாம் நடத்திடுவோம். விக்கிரவாண்டியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தி ஏறக்குறைய தமிழக அரசியல் மட்டுமல்ல, தமிழக இந்திய அரசியலையே ஒரு திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயமா அது மாறிச்சு. வந்து என்ன வந்து ஒரு நல்ல மழை காலத்தில் வச்சிருக்காரு, இது வந்து புயல் அடிக்கும், மழை வந்து இந்த அது வந்து ஒரு கழனிக்காட்டில் தானே வச்சிருந்தாங்க, ஒரு சேரும் சகதியமாக மாறிடும், இந்த மாநாடே நடக்காதப்பா, இது கொலாப்ஸு, புயல் வரப்போகுது, அடிச்சு நொறுக்கு போகுதுன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, 50,000 பேர் வரப்போறாங்க, 75,000 பேர் வரப்போறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர், அதுவும் வராதவர்கள், வழியில் இடையில நின்று போனவர்கள்லாம் வேற. இப்போ vijay தென் மாவட்டத்திற்காக, தென் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய டிவிகே தொண்டர்களுக்காக ஒரு மாநாடு, அந்த மாநாட்டை திருச்சி அல்ல மதுரையில் நடத்த வேண்டும். இந்த விக்கிரவாண்டி மாநாட்டை தாண்டி 2 மடங்கு ஒரு பெரிய மாநாடா இருக்கணும். மாநாட்டில் எந்த விதமான சலசலப்பும் இருக்கக்கூடாது.
மாநாட்டில் ஒரு ஒழுக்கமான முறை இருக்க வேண்டும் அப்படின்னு பேசப்பட்டதாக. அது உதாரணத்துக்கு கூட ஒரு விஷயம் பேசுனாங்க, எந்த அளவுக்கு உண்மை தெரியல. இப்போ சமீபத்தில் மதுரையில் வந்து முருகர் மாநாடு நடந்தது பாருங்க. அதில் விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் அந்த முருகர் மாநாட்டில் பெரிய ஹைலைட்டாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, மீடியாக்குள்ள கூட வந்து அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த சேரெல்லாம் எடுத்து அவங்களே எடுத்து வச்சிருக்காங்க. அங்கே கீழே போட்ட அந்த தண்ணி பாட்டில் அது இது ஸ்நாக்ஸ் பொட்டலம் இதெல்லாம் எடுத்து போய் கொட்டு குப்பை தொட்டில் போட்டிருக்காங்க. போட்டுட்டு அவங்க கிளம்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நீட்னஸ் வேணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த கட்சிகளும் நம்மளை கழுகு கண்ணோட பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன கிடைக்கும் ஒவ்வொன்றுக்கும் வந்து நாம தான் வந்து அவல் அவங்க வாயில மாட்டினோம்னா மென்னுடுவாங்க. அதற்கு துளி கூட இறந்த கொடுக்காது. குறிப்பா வந்து அந்த மாநாடு பயங்கர டிசிப்ளினா நடக்கணும். அதுக்கு நான் முன்னிருந்து நான் நிற்கிறேன், நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை தாண்டி மக்களை சந்திக்கிற பயணம் எப்போ அப்படின்ற ஒரு விஷயம். மக்களை சந்திக்கணும் நீங்க அப்படின்னு அதுக்கு டிசைன் பண்ணியாச்சு. செப்டம்பர் மாதத்தில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் அப்படின்னு இப்பவும் ஒரு விமர்சனம். இப்பவும் வந்து சோசியல் மீடியாவில் என்ன பேசுறாங்கன்னா, எங்க அதுவும் மழை கலந்துங்க, வடகிழக்கு பருவமழை வந்து வலாச போகுது, இதுல எப்படி அப்படின்னு பொழுது மழை பெய்யட்டும், இடி இடிக்கட்டும், என்ன வேணாலும் வரட்டும், அந்த மழையில் நனைஞ்சுக்கிட்டே நான் மக்களை சந்திக்கிறேன். இது என்ன சினிமா மாதிரி இருக்குது அப்படின்னா ஓகே. ஒரு ஏன்னா தேர்தலுக்கு ரொம்ப நாள் இல்லை. நம்ம கூட ஒரு இது பேசியிருந்தோம். இது கூட வந்து வெறும் தகவலாக தான் இருந்தது வந்து. அதாவது சின்னம் கிடைச்ச பிறகு தான் வந்து அவர் வந்து மக்களை சந்திக்கிற பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. பிப்ரவரி மாதத்துலாம் வந்து ரெண்டாவது மாநாடை தொடங்க போறாருன்னு அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இந்த மக்களை சந்திக்கிற பயணம் அது நடைபயணமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு குக்கிராமம் மின்சார வசதி இல்லாத ஒரு பின்தங்கிய இடத்திற்கு கூட vijay அந்த மக்களை போய் சந்திக்கிற ஒரு விஷயம். அது மழையா இருக்கட்டும், புயலா இருக்கட்டும், வெள்ளக்காடா இருக்கட்டும், நான் சந்திச்சு தீருவேன் அப்படின்ற ஒரு விஷயம். இதுல முக்கியமா மிக முக்கியமான ஒரு விஷயம், vijay இந்த 2026 யாருடனும் கூட்டணி இல்லை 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 என்பதுதான் மிக தெளிவான ஒரு விஷயம். அது நான் முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டேன். இதுல vijay ஒரு இதுவான ஆள். ஏன்னா நீங்க கூட சொல்லலாம் வந்து, எங்க இப்ப பேசிட்டு போலாங்க, ஒரு டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாசத்துல இல்ல இல்ல இப்போதைக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தேவைப்படுது, எங்க கட்சிக்கு ஒரு பலம் வேணும், அதனால இன்னார் கூட கூட்டணி வச்சுக்கிறோம், அன்னார் கூட நாங்க வந்து இவ்வளவு தொகுதி பங்கிட்டுக்கிறோம் அப்படின்னு மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. அப்படி நடந்தால் இப்ப பேசுறதுக்கான மதிப்பே இல்லாம போயிடும் கண்டிப்பா. வந்து இதெல்லாம் வந்து குறிப்பு தானே, ரெக்கார்டு தானே, விஜய்க்கும் தெரியும். அப்போ 2026 எந்த எண்ணத்தோட vijay வந்து களமிறங்குறாரு? முதல்வர் ஆயிட போறோம்னு முதல்வர் ஆயிடுவாரா, ஆகிறாரா ஆகலையா? அதை தாண்டி 2026 ஒரு பெரும் மாற்றத்தை, பெரும் அதிர்வலையை நாங்கள் செய்ய போகிறோம், நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை திடமா இருக்கிறாங்க. அப்போ vijay இன்னொரு தரப்பு என்னன்னா, இப்போ அரசியல் சில கருத்துக்கள்லாம் சொல்ல வல்லுநர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி விஜயை மிஸ் பண்ணிட்டாரேயா அப்படின்ற ஒரு விஷயம். அவங்க போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, கட்டாயத்தின் பேர்ல வச்சுக்கிட்டாங்களா, இல்ல நீங்க வந்து கூட்டணி வச்சுதான் ஆகணும்னு அவங்க தரத்தனம் இழுத்துன்னு வந்தாங்களா, இல்லது இவங்க ஏதாவது வந்து சுயலாபத்துக்காக போயிட்டாங்களா, ஆயிரம் இருந்தாலும் சரி விஜயை விட்டுருக்க கூடாது. அதிமுக டிவிகே கூட்டணி ஒரு பலமான கூட்டணியாக திமுகவினுடைய கூட்டணிக்கு எதிர்கூட்டணியாக சரியான கூட்டணியாக இருக்கும். இப்ப வாக்குகள்லாம் சிதறி போயிடுமே, குறிப்பாக இளைஞர்களுடைய வாக்கு, பெண்களுடைய வாக்கு ஒட்டு மொத்தமா விஜய்க்கு விழும், இல்லைன்னா கணிசமான வாக்கு விழும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களுடைய கருத்து. இதெல்லாம் மீறி 2026இல் vijay ரொம்ப கான்பிடண்டா இருக்கிற ஒரு விஷயம், நான் தான் முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம். காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறலாம் சொன்னாங்கல்ல, என்ன வேணாலும் நடக்கும். 1000 விமர்சனங்கள் கூட சொல்லலாம். வந்து இதே விஜயை முதல் படம் நடிக்கும் போது, நாளைய தீர்ப்பு நடிக்கும் பொழுது, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் சினிமாவில் நடிக்க வந்துருச்சு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான் இன்னைக்கு முதல்வர் வேட்பாளர் அளவுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான பேர் வந்து vijay அண்ணான்னு சொல்ற அளவுக்கு முதல் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு கொண்டு வர அளவுக்கு நிறுத்தியிருக்குன்னா அந்த கான்பிடண்டா எது வேண்டுமானாலும் அரசியல் களத்திலும் சினிமாவிலும் நடக்கலாம் என்பது தொடர்ச்சியாக நடந்து வர ஒரு விஷயம். அது எம்ஜிஆர் என்டிஆர் காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அவர் நடந்துக்கிற ஒரு விஷயம். வந்து vijay அவருடைய அரசியலை ஒரே நேர்கோட்டில் தனக்கான விதத்தில் அவர் கொண்டு செல்கிறார் என்பதுதான் இன்றைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்தில் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அடுத்தடுத்த விஜயுடைய அரசியல் நகர்வு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.